ஓம் சாய்ராம். நம்ம சாய் குடும்பத்தினர் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நாம சாய் சத் சரிதம்ல நாற்பத்தி ஆறாவது அத்தியாயத்தை பார்க்க போறோம். பார்க்கலாமா? பாபாவினுடைய பக்தர் அவருடைய மகனுக்கு பூநூல் திருமணம் செய்யணும் அப்படின்னு முடிவு பண்றாரு. அப்போ பாபா கிட்ட ஆசீர்வாதம் வாங்கி பாபாவே தன்னுடைய மகனுக்கு அந்த பூநூல் திருமணத்தை முன்னே நின்று நடத்தி தரணும்னு விருப்பப்படுறாரு அந்த பக்தர். பக்தர் பாபா கிட்ட தன்னுடைய விருப்பத்தையும் சொல்றாரு. பாபா, என்னுடைய மகனுக்கு பூநூல் திருமணம் செய்யணும் அப்படின்னு நீங்க தான் எல்லா விஷயத்தையும் முன்னே நின்று என் குழந்தைக்கு நடத்தி தரணும் அப்படின்னும் பொழுது பாபா என்ன சொல்றாரு, என்ன மன்னிச்சிடுப்பா, அன்றைய தினம் உன்னை போலவே ஒரு பக்தர், அந்த பக்தரின் மகனுக்கு திருமணம், அதற்கு நான் வர்றதா ஒத்துக்கிட்டேன். அதனால உன்னுடைய மகனின் பூநூல் திருமணம் கண்டிப்பாக என்னுடைய முழு ஆசியுடன் நல்லபடியாக நடக்கும். நான் வரலன்னு நீ கவலைப்படாத, என்னுடைய ஆசியுடன் நிச்சயம் நல்லபடியா நடக்கும்னு சொல்றாரு. பாபா சொல்லிட்ட பிறகு நாம வற்புறுத்த முடியுமா? அதனால இந்த பக்தர் என்ன சொல்றாரு, என்ன பாபா இப்படி சொல்லிட்டீங்க, நீங்க வந்து பையனுக்கு பூநூல் திருமணத்தை நடத்தி வைக்க மாட்டீங்களா அப்படின்னு கேக்குறாரு. அப்போ பாபா சொல்றாரு, இல்லப்பா நான் கண்டிப்பா வந்து நடத்தி தருவேன். எப்படின்னு கேட்டீனா, இதே போல என்னுடைய தரிசனம் உனக்கு இரண்டாவது முறை கிடைக்கும். அந்த இரண்டாவது முறை தரிசனம் கிடைத்ததும் நீயே உன்னுடைய மகனின் பூநூல் திருமணத்தை நல்லபடியா நடத்தி வைப்பேன்னு சொல்றாரு. இந்த ஒரு விஷயம் அந்த பக்தருக்கு புரியல. என்னடா இது இரண்டாவது தரிசனம்னு சொல்றாரே என்ன அப்படின்னு பார்க்கும்போது, என்னமோ பாபா நீங்க சொல்றீங்க, எனக்கு ஒண்ணுமே புரியல. நீங்க என்னுடைய குழந்தையின் பூநூல் திருமணத்தை நடத்தி தருவீங்கன்னு ரொம்ப ஆசையா இருந்தது. பரவாயில்ல பாபா, நீங்க ஏதோ இன்னொருத்தர் கல்யாணத்துக்கு போகணும்னு ஒப்புதல் கொடுத்துட்டீங்க. சரி பாபா, நீங்க என்ன சொன்னாலும் நான் ஏத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அதற்கு பிறகு அவர் பாபா கிட்ட என்ன சொல்றாரு, பாபா என்னுடைய பையனுக்கு நான் பூநூல் திருமணம் நிச்சயம் பண்ணியிருக்கேன் இல்லையா, அதனால புனித கஷேத்திரங்கள் எல்லாம் போயிட்டு வந்துட்டு அதற்கு பிறகு இந்த பூநூல் திருமணத்தை நான் நடத்தணும் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்கேன். இப்போ உங்களுடைய ஆசீர்வாதம் வாங்கிட்டு நான் அப்படியே புண்ணிய கஷேத்திரம் கிளம்புறேன் பாபா அப்படின்னும் பொழுது பாபா என்ன சொல்றாரு, தாராளமா போயிட்டு வாப்பான்னு சொல்றாரு. அந்த பக்தருக்கு பாபாவை பிரியவே மனசு வரமாட்டேங்குது. அவரே சொல்றாரு, பாபா உங்களை பிரிஞ்சு போறதுக்கு மனசே வரல பாபா, என்னுடைய மகனின் பூநூல் திருமணத்திற்கு எப்படியாவது வர முயற்சி பண்ணுங்களேன் பாபா. மறுபடியும் பாபா இந்த ஒரு வார்த்தையை தான் சொல்றாரு, அதாவது கண்டிப்பாக என்னுடைய இரண்டாவது தரிசனம் உனக்கு கிடைச்ச பிறகு நிச்சயமாக உன்னுடைய மகனின் பூநூல் திருமணம் நல்லபடியா நடக்கும். நீ புண்ணிய கஷேத்திரத்திற்கு போயிட்டு வா அப்படின்னு சொல்றாரு. ஏன்னா இப்போ என்னுடைய தரிசனம் உனக்கு கிடைச்சாச்சு. பூநூல் திருமணம் செய்யும் போது மீண்டும் என்னுடைய தரிசனம் உனக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத உறுதியா சொல்லிட்டாரு. அப்போ இந்த பக்தருக்கு சரி, ஒருவேளை பாபாவே வந்து இன்ப அதிர்ச்சி தர்ற மாதிரி பாபாவே வந்துடுவார் போல அப்படின்னு நினைச்சிட்டு அவர் மனசு ரொம்ப சந்தோஷம் ஆயிடுது. புண்ணிய கஷேத்திரம் போறதுக்காக அவர் பாபா கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு கிளம்பிட்டாரு. அவர் நேரா கயாவுக்கு போகணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டாரு. கயாவுல இருக்கிற ஆலயங்களுக்கு தரிசனம் பண்ணிட்டு தன்னுடைய மகனின் பூநூல் திருமணத்தை நடத்தி வைக்கணும்னு மனசுக்குள்ள நினைச்சிட்டாரு. அதனால அவர் கயாவுக்கு நேரா ரயில்ல பிரயாணம் பண்றாரு. அந்த பயணத்தின் போது சில நண்பர்கள் அவர்கிட்ட பேசிட்டு இருக்காங்க. அந்த நண்பர்கள்ல ஒருத்தர் என்ன சொல்றாருன்னா, கயாவுல பிளேக் வியாதியாம்னு சொல்றாரு. அதை கேட்டுட்டு அவர் அதிர்ச்சி அடைகிறாரு. நாமளே கயாவுக்கு தான் பிரயாணம் பண்ணிட்டு இருக்கோம், கயாவுல போய் இப்போ பிளேக்னு சொல்றாங்களே, எப்படி அந்த ஊருக்கு போறது? பிளேக்குன்றது பெரிய தொற்று வியாதியாச்சே. சரி, நாம கிளம்பிட்டோம், மத்ததெல்லாம் பாபா பாத்துக்குவாருன்னு மனசுக்குள்ள நினைச்சிட்டு போறாரு. அந்த ரயிலும் கயாவுல வந்து நிக்குது. அந்த பக்தரும் கயாவுல இறங்குறாரு. அந்த பக்தர் கயா ரயில்வே ஸ்டேஷன்லயே உட்கார்ந்திருக்காரு. ஊருக்குள்ள போக தயங்கி அங்கேயே உட்கார்ந்திருக்காரு. ஏன்னா ஊருக்குள்ள பிளேக் வியாதியாச்சே, எப்படி போறது அப்படின்னு யோசனை பண்ணிட்டு இருக்காரு. ஒரு புண்ணிய கஷேத்திரம் நாம கிளம்பிட்டோம் அப்படின்னு சொன்னா எந்த காரணத்திற்காகவும் அதை நிறுத்தக்கூடாது. அதனால மேற்கொண்டு நாம என்ன செய்யறது அப்படின்னு யோசனை பண்ணிக்கிட்டு இருக்காரு. அந்த நேரத்துல இரண்டு பக்தர்கள் எதிர்க்க வர்றாங்க. கயாவுல இருந்து புண்ணிய கஷேத்திரம் முடிச்சிட்டு வர்றாங்க. அவங்க கிட்ட கேக்குறாரு, நீங்க எங்க இருந்து வர்றீங்க? அவங்க நாங்க கயாவுல இருந்து வர்றோம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டே இருக்காங்க. மேற்படி அவங்க கிட்ட வேறு எந்த கேள்வியும் கேட்க முடியல. இவர் அப்படியே உட்கார்ந்துகிட்டு இருக்காரு. அதற்கு பிறகு மறுபடியும் கயாவை நோக்கி போறவங்க, அதாவது பாதசாரிகள், அவங்க வந்து கேக்குறாங்க, என்ன இங்க ரொம்ப நேரமா உட்காந்துக்கிட்டு இருக்கீங்களே, என்னாச்சு அப்படின்னும் பொழுது அப்போ பக்தர் சொல்றாரு, நான் கயாவுக்கு புனித யாத்திரை வந்தேன், ஆனா அங்க பிளேக் வியாதி அப்படின்னு சொல்றாங்க, அதனால யோசனை பண்ணிட்டு இங்கேயே உட்காந்துட்டேன் அப்படின்னும் பொழுது, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, நாங்களும் அங்கதான் போயிட்டு இருக்கோம், நீங்க தாராளமா வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பக்தரை அழைச்சிட்டு எல்லாருமா சேர்ந்து போறாங்க. இந்த பக்தருக்கு ஒரு குழப்பம், நாம பாட்டுக்கு யாத்திரைன்னு கிளம்பி வந்துட்டோம், நாம கயாவுல எங்க போய் தங்குறது, யாரை பாக்குறது அப்படின்னு ஒண்ணுமே தெரியலையேன்னு இவரு யோசனை பண்ணிக்கிட்டு இருக்காரு.
சரி, எல்லாமே பகவான் விட்ட வழி, பாபா இருக்கார். பாபா மேல பாரத்தை போட்டு இவர் கிளம்பிட்டார். கயாவுக்கு போயிட்டாரு. அங்க பார்த்தா நிறைய ஆன்மீக பக்தர்கள் கோவிலுக்கு போயிட்டு வந்துட்டு இருக்காங்க. அங்க ஒன்றும் பிளேக் கிடையாது. இவருக்கு யாரோ தவறுதலான ஒரு விஷயத்தை சொல்லிட்டாங்க, பிளேக் அப்படின்னு. இப்படி ஒரு மனக்குழப்பத்துல நாம எப்படி போய் கயாவுல ஆலயங்களுக்கு தரிசனம் பண்ண போறோம்னு சாலையில ஒரு பிளாட்ஃபார்ம்ல உட்கார்ந்துட்டாரு. நாம எப்படி, எங்கே, யார் மூலமா தரிசனம் பண்றது இந்த கயாவுல இருக்கிற ஆலயத்தை அப்படின்னு யோசனை பண்ணும் பொழுது ஒரு ரெண்டு பேர் வந்துகிட்டு இருக்காங்க. அவங்க இவரை பார்த்து கேக்குறாங்க, என்னங்கய்யா இப்படி சாலையில பிளாட்ஃபார்ம்ல உட்காந்துருக்கீங்க, ஏதாவது விலாசம் தேடி வந்தீங்களா, உதவி தேவையா அப்படின்னும் பொழுது இவர் சொல்றாரு, இல்ல கயாவுல இருக்கிற ஆலயங்கள்ல தரிசனம் பண்ணலாம்னு வந்தேன், ஆனா எங்கே இருந்து எப்படி நான் போறது, எந்த ஆலயத்தை வணங்குறதுன்னு புரியல, நான் ஒரு வேகத்துல கிளம்பி வந்துட்டேன்னு சொல்றாரு. அப்போ அந்த நண்பர்கள் என்ன சொல்றாங்க, சரி நீங்க வருத்தப்படாதீங்க, உங்களுக்கு இங்கிருந்து வழிகாட்டுதல் வேணும், அவ்வளோதானே, அதுக்கு நான் உங்களுக்கு உதவி செய்யறேன் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு முன்னாடி நீங்க ஒரு சின்ன விஷயம் பண்ணணும். உடனே அந்த பக்தர், சொல்லுங்க நான் என்ன பண்ணணும்னு கேக்குறாரு. இங்கே இருந்து தூரத்துல ஒரு சத்திரம் இருக்கு, அந்த சத்திரத்துல போயிட்டு நீங்க தங்கிட்டு அதற்கு பிறகு உங்களுடைய சுற்றுப்பயணத்தை எல்லாம் முடிச்சிட்டு மறுபடியும் வந்து இங்கேயே இருங்க, நாங்களும் உங்களை நல்லபடியா ஊருக்கு அனுப்பி வைப்போம் அப்படின்னு சொல்லும் பொழுது இவரும் சரின்னு சொல்றாரு. மறுபடியும் பாபாவை மனசுல நினைச்சிட்டு இந்த நண்பர்கள் கூட போறாரு. அந்த நண்பர்கள் நேரா ஒரு சத்திரம் அங்க கூட்டிட்டு போய் விடுறாங்க. அந்த சத்திரத்துல இவரை போலவே நிறைய நண்பர்கள் இருக்காங்க. எல்லாருமே ஆன்மீக சுற்றுலாவுக்கு வந்தவங்க. அவங்களையெல்லாம் பாக்குறாரு. பார்த்துட்டு அங்கே நிமிர்ந்து பார்க்கும்போது இன்ப அதிர்ச்சி அவருக்கு. அங்கே ஆள் உயர அளவுக்கு பாபாவின் திருவுருவ படம், அதாவது போட்டோ வச்சிருக்காங்க. அந்த போட்டோவை பார்த்த உடனே இவருக்கு ரொம்ப சந்தோஷம் ஆயிடுச்சு. ஏன்னா பாபாவை தரிசனம் பண்ணும்போது பாபா என்ன சொன்னார்? என்னை மீண்டும் ஒரு முறை பார்த்த பிறகுதான் உன்னுடைய மகனின் பூநூல் திருமணம் நல்லபடியா முடியும், நான் உனக்கு மீண்டும் தரிசனம் தருவேன், என்னை நீ இரண்டாவது முறை தரிசனம் செய்வாய் அப்படின்னு சொன்னார் இல்லையா? அந்த ஒரு விஷயம் இந்த பக்தருக்கு ஞாபகம் வருது. அடடா, பாபா சொன்ன விஷயம் நடந்துடுச்சே, பாபா அவர் சொன்ன மாதிரியே இரண்டாவது முறை தரிசனம் கொடுத்திருக்காரேன்னு போட்டோவையே பார்க்கறாரு. பார்த்துட்டு அவர் கண்கள் எல்லாம் கலங்குது, கண்கள் குளமாயிடுச்சு. அதற்கு பிறகு நாம எங்கே போனாலும் பாபா நமக்கு துணை இருக்காரு, இனிமேல் எந்த கவலையும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவர் மனசளவுல ரொம்ப தெம்பாயிடுறாரு, ரொம்ப தைரியம் ஆயிடுறாரு.
யாரை கேட்கறது, என்ன பேசுறது, எப்படி போறதுன்னு புலம்பிக்கிட்டு இருந்த மனுஷனுக்கு இந்த பாபாவினுடைய அந்த உருவப்படம் பெரிய நம்பிக்கையை கொடுக்குது. அதற்கு பிறகு அங்கே மற்ற பக்தர்களுடன் அமர்ந்து பேசிக்கிட்டு இருக்காரு. அப்போ இந்த பக்தரை அழைத்து செல்வதற்கு நண்பர்கள் வர்றாங்க. நண்பர்கள் வந்து சொல்றாங்க, ஐயா, நீங்க இந்த கயாவில் இருக்கிற ஆலயங்களை எல்லாம் சுற்றி பார்க்கறதுக்கு நீங்க தயாரா? நீங்க போவீங்களா? இல்ல உங்களுக்கு யாராவது துணைக்கு வரணுமா? உங்களால நடக்க முடியுமா? இல்ல பல்லாக்குல அழைச்சிட்டு போகணுமா? ஏக விசாரிப்புகள் அவர்கிட்ட வருது. அப்போ பாபா நம்ம கூட இருக்கிறது எவ்வளவு பெருமை நமக்கு அப்படின்னு மனசுல நினைச்சுக்கிறாரு. நினைச்சிட்ட பிறகு நான் நடந்து வர்றேன்னு சொன்னாலும் அவங்க கேட்க மாட்டேங்கிறாங்க. இல்ல ஐயா, நீங்க பிரயாணம் எல்லாம் முடிச்சிட்டு வந்து ரொம்ப களைப்பா உட்கார்ந்துருந்தீங்க, உங்களை பார்க்கும்போதே எங்களுக்கு தெரியுது, அதனால நான் உங்களுக்கு இந்த பல்லக்குல அனுப்பி இந்த ஆலயங்களை எல்லாம் சுற்றி பார்க்க ஏற்பாடு செஞ்சு தரேன், பல்லக்கை பயன்படுத்திக்கிங்க அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு ராஜ உபச்சாரங்களுடன் ராஜ மரியாதைகள் செய்யப்பட்டு இவர் அந்த பல்லக்கிலேயே அமர்ந்து அந்த ஆலயங்களை எல்லாம் தரிசனம் பண்ணிட்டு மீண்டும் அதே சத்திரத்திற்கு அழைத்து வரப்படுறாரு. அழைச்சிட்டு வந்த பிறகு அவர் அங்கிருந்து தன்னுடைய வீட்டிற்கு புறப்படுறாரு. பாபா சொன்னது நடந்துச்சா இல்லையா? இரண்டாவது முறை என்னுடைய தரிசனம் உனக்கு கிடைக்கும்னு சொன்னார் இல்லையா? அதே மாதிரி பாபாவை மறுபடியும் ஒரு முறை தரிசனம் பண்ணிட்டு தன்னுடைய வீட்டிற்கு வர்றாரு. வந்த பிறகு நல்ல ஒரு முழு திருப்தியோட தன்னுடைய மகனுக்கு பூநூல் திருமணத்தை நடத்துறாரு. அந்த திருமணம் நல்லபடியா நடக்குது. அதற்கு பிறகு நிறைய முறைகள் நேரடியாக ஷீரடிக்கு போயிட்டு பாபாவை தரிசனம் பண்றாரு. பாபா கிட்ட தெரியப்படுத்துறாரு, பாபா, நீங்க சொன்ன மாதிரியே என்னுடைய மகனின் பூநூல் திருமணம் ரொம்ப நல்லபடியா முடிஞ்சிருச்சு பாபா. நீங்க சொன்ன மாதிரியே உங்களுடைய வாக்கை நீங்க காப்பாத்திட்டீங்க. நான் கயாவுல சத்திரத்துல உங்களுடைய போட்டோவில நான் உங்கள் புன்னகையை பார்த்தேன்னு சொல்லும் பொழுது பாபா எப்பவும் போல ஒன்னும் தெரியாத கள்ளங்கபடமற்ற சிரிப்போட அந்த பக்தரை ஆசீர்வாதம் செய்கிறாரு. அதற்கு பிறகு பல ஆண்டுகள் நகருது. அந்த பூநூல் திருமணம் செஞ்சாரு பாத்தீங்களா? அந்த குழந்தைக்கு பன்னிரண்டு வருடம் கழித்து திருமண வைபவம் நடக்குது. அந்த திருமணத்திற்கு மீண்டும் பன்னிரண்டு ஆண்டுகளுக்கு பிறகு பாபா கிட்ட வந்து சொல்லும் பொழுது பாபா சொல்றாரு, நீ வந்து அஞ்சாவது வயசுல உன்னுடைய குழந்தைக்கு பூநூல் திருமணத்திற்கு வந்து கூப்பிட்ட.
அப்போ என்னால் வர முடியலை, இன்னொரு திருமணத்திற்கு நான் போக வேண்டியதாயிடுச்சு. ஆனா உன்னுடைய மகனுக்கு என்னுடைய ஆசி கிடைக்கணும்னு இருக்கு, அதனால இந்த திருமணத்தை நானே நடத்தி வைக்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு பாபா அந்த பக்தரின் மகனுக்கு எல்லா விஷயத்தையும் முன்னே நின்று திருமணத்தை நடத்தி வச்சு தன்னுடைய ஆசிகளையும் வழங்குறாரு. இதுதான் அந்த பக்தரின் உண்மையான பக்தி. அவர் கேட்டார் இல்லைங்களா, என்னுடைய மகன் பூநூல் திருமணத்திற்கு நீங்க வரமாட்டீங்களா பாபா அப்படின்னு கேட்டார் இல்லைங்களா? அப்போ அந்த பூநூல் திருமணத்திற்கு பாபாவால கலந்துக்க முடியலைனாலும் பன்னிரண்டு வருடங்கள் கழித்து தன்னுடைய பக்தரின் மகனுக்கு பெண் பார்த்து திருமணம் செய்யும் பொழுது பாபா எல்லா விதத்திலேயும் கூடவே இருந்து பாபாவின் அருளும் ஆசியும் வழங்கி திருமணத்தையும் நடத்தி வைக்கிறாரு பாபா. இதுதான் பாபா. தான் இல்லை அப்படிங்கிற குறை தெரியாமல் நீ எங்கே இருந்தாலும் நான் உனக்கு ஆசி தருவேன், நான் உனக்கு தரிசனம் தருவேன் அப்படின்னு போட்டோ மூலமா தரிசனம் தந்தவர் பாபா. நாம பாபாவை நம்பிட்டோம் அப்படின்னு சொன்னா பாபா எந்த ரூபத்திலாவது நம்ம கூடவே பயணம் செய்வார் வாழ்க்கை முழுவதும். இதுதான் சாய் சத்சரிதம் நாற்பத்தி ஆறாவது அத்தியாயம் நமக்கு உணர்த்தி இருக்கு. இன்னைக்கு சாய் சத்சரிதம் நாற்பத்தி ஆறாவது அத்தியாயம் உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்குன்னு நான் நம்புறேன். ஜெய் சாய்ராம்.